குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நடிகர்கள் அரசியலுக்கு வரும்போது மோகம் பெரியதாக இருக்கும். ஆனால் அது அரசியல் களத்தில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என சிபிஎம் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் சொன்னார்.
அடுத்து தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலையை பொறுத்தவரையில் 2026 கூட்டணி அரசு வருமா வராதா போன்ற பல சர்ச்சைகள்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. எங்களை பொறுத்தவரையில் ஒரு கூட்டணி அரசு என்று சொன்னால் அந்த கூட்டணி அரசு எந்த அடிப்படையில் அமைப்பது என்பதுதான் முக்கியமானது. அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது உண்மையான பகிர்வா இருக்காது. ஒரு கொள்கை ரீதியான உடன்பாடு ஏற்பட்டு அந்த கொள்கையை அமல்படுத்துவதற்கான கட்சிகள் மக்கள் மத்தியில் வாக்கு பெற்று அந்த அடிப்படையில் ஒரு கூட்டணி காட்சி அமையணும். பட் அதுக்கான சூழல் வந்து 2026 தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கும்னு எங்களுக்கு தோணலை. இப்போ கேரளாவில் இடதுசாரி கூட்டணி அரசு இருப்பதை போல கூட்டணி ஆட்சினா ஒரு கொள்கை ரீதியான கூட்டணியாக இருக்கணும். ஒரு ஒரு திட்டத்தின் அடிப்படையில் அந்த கூட்டணி அமையணும் என்பதுதான் நாங்கள் வந்து சொல்கிறோம். அந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு வந்து 2026 தேர்தலில் இல்லை அப்படிங்கிறத சொல்ல விரும்புகிறோம். புது கட்சி வருகிற போது அதனுடைய தாக்கம் எப்படி இருக்குங்கிறத போக போகத்தான் சொல்ல முடியும். ஒரு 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 எந்த ஒரு புது கட்சி வர்ற போது, அதுவும் திரையுலகத்தில் கொஞ்சம் பிரபல்யமாக இருக்கிறவங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிற போது ஊடகங்களும் பத்திரிகைகளும் அதுக்கு கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்கிற போது அது பார்க்குற போது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. ஆனால் கடந்த காலத்தில் அப்படிலாம் இல்லை. ஆரம்பிக்கிற போது பெருசாக பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவருடைய தோற்றம் வந்து அவருடைய தாக்கம் வந்து பெரிய அளவுக்கு இல்லை என்பதுதான் கடந்த காலத்தில் தோன்றியிருக்கிற பல கட்சிகளுடைய அனுபவம் அப்படிதான் சொல்லுது. அதிலிருந்து விஜய் கட்சி ஒன்றும் பெரிய மாறுதலை உருவாக்கும்னு எனக்கு தோணலை. இல்லைங்க, அதாங்க அது அதனுடைய பயணத்தில் யார் யார் இணைய போறாங்க, எந்த கட்சி இப்போ அந்த கட்சியோட போய் கூட்டணி சேர போகுது, அப்படி ஒன்றும் யாரும் நாங்கள் கூட்டணி சேர போறோம்னு இது வரைக்கும் அறிவிக்கலை. யார் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டதுனாலேயே வந்து அந்த கட்சியை நோக்கி எல்லாரும் போய் கூட்டணி சேர்ந்துருவாங்கங்கிறது என்ன முகாந்திரம் இருக்கு? அப்படி ஒன்றும் இல்லையே. வேறு எந்த ஒரு கட்சியும் நாங்கள் போய் பிஜே தாவாக்காவோட கூட்டணி சேருவோம்னு அப்படி ஒன்றும் இது வரைக்கும் அறிவிக்கலையே. பல பேரும் அறிவிக்கிறது நாங்கள் கூட்டணியில் சேர மாட்டோம்னு தான் அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஒரு பெரிய அவர் கூட்டணி அமைச்சிருவார், அந்த கூட்டணியில் வந்து அதனால மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு பெற்றுலாம் சொல்ல முடியாது. பொதுவாக தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் ஒரு வித்தியாசமான இது உள்ள தமிழ்நாட்டு மக்கள், அதாவது திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க, செல்வாக்கு அதிகமாக. ஆனால் அது வந்து அரசியலில் பிரதிபலித்ததா நம்ம பார்க்க முடியல. இதை விட பிரம்மாண்டமான பெரிய திரையுலக சாதனையாளர்கள் கூட தமிழ்நாட்டில் அரசியலில் தோல்வி அடைஞ்சிட்டாங்க.
அதே மாதிரி இறை நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் தமிழ்நாட்டில். ஆனால் பிஜேபிக்கு பெரிய செல்வாக்கு ஒன்றும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பண்பட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அதனால உடனே ஒரு திரை நடிகருக்கு பின்னாடி போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது.